ஒரு பிராமணருக்கும் ஒரு அசுரகுல பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த ராவணன். சிவன் கொடுத்த வரங்களை எல்லாம் தனக்காக மட்டுமே பயன்படுத்தினாரே ஒழிய மக்களுக்காக பிறருக்காக அவர் பயன்படுத்தவே இல்லை. 10 தலை ராவணன் அப்படின்னு சொன்னா 10 துறைகளிலே சிறந்த அறிவை பெற்றவன் என்று அர்த்தம். தமிழர்கள் அனைவரும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு புத்தகம் எது, ஒரு கருத்து எது என்று சொன்னால் வள்ளுவர். இன்றைக்கு யாரெல்லாம் தமிழை கட்டி காக்கிறோம், தமிழினத்தினுடைய தலைவர் என்று சொல்லிக் கொண்டார்களோ, சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களோ, இவர்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறார்களா? வள்ளுவனுடைய கூற்றை மறுக்கிறார்களா? அத்தனைக்குள்ளும் தெய்வ சக்தி தான் இருக்கிறது. அதை வணங்குவதிலே தவறில்லை. ஆனால் அந்த சக்தி எப்படிப்பட்டது என்பதனை நாம் பார்க்க வேண்டும். உங்களுள் யாரெல்லாம் ராவணனை தமிழ் கடவுள் என்று சொல்லி வணங்க நினைக்கிறார்களோ அல்லது வணங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் ராமனுடைய சக்தி அழித்தே தீரும். சீதையை சந்தேகப்பட்ட ராமனை வணங்கலாமா? இந்த கேள்வியே தப்பு. சீதையை ராமன் சந்தேகப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியே தான் இருக்கும். ராமர் இந்த மண்ணிலே தோன்றி ஒரு மனிதனாக பிறந்தவன் எப்படி வாழ வேண்டும் என்று இந்த மண்ணிலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்றைக்கு இத்தனை பேர் சொல்லுகிறார்களே சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்று, எங்கே இருக்கிறது சமூக நீதி தமிழகத்திலே?
Narathar Media LIFE உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவரும் ஆன்மீக பேச்சாளருமான திரு Sri Nithya Sarvananda அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் ஜி. நாரதர் மீடியாவினுடைய விஜய் சின்னசாமி மற்றும் அதனுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் டாக்டர் சர்வானந்தாவின் அன்பான வணக்கங்கள். நல்லா இருக்கீங்களா ஜி?
நான் நல்லா இருக்கேன் ஜி. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்
ஜி. இன்னைக்கு நம்ம பேச போறது முக்கியமான ஒரு விவாதம் தான் ஜி. இந்த நேர்காணல்ல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இது ஆன்மீகம் சார்ந்ததுதான். ஆனா இதுல அரசியல்ன்றது மிக அதிகமாக புகுத்தப்பட்டதால இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன். என்னன்னு பார்க்கும்போது, தமிழகத்துல ஒரு அரசியல் கட்சி ஒரு கும்பல் வந்து என்ன சொல்லிட்டு வருதுன்னா, தமிழ் கடவுள் என்பது ராவணன் தான் தமிழ் கடவுள், ராமர் வந்து தமிழ் கடவுள் இல்லை. ஏன் அப்படின்னா, அவர் வந்து சீதை மேல சந்தேகப்பட்ட ஒருத்தரை நீங்க எப்படி கடவுளை ஏத்துக்கிறீங்க, ராவணன் தான் தமிழ் கடவுள் என ஒரு குரூப் வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து அப்படியே அழுத்தம் திருத்தமாக மக்களிடத்திலே வந்து சொல்லப்பட்டு வருகிறது இந்த ஒரு கருத்து. இதுல எந்த அளவுக்கு ஒரு உண்மை இருக்கு? இந்த பதில் வந்து ஒரு சாமானிய மக்களுக்கும் போய் சேரும் வகையில நீங்க சொல்லணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
நல்ல நேரத்தில் நல்ல கேள்வியை முன்வைத்திருக்கிறீங்க. இதை கொஞ்சம் நம்ம விளக்கமாகவே பார்க்கலாம் ஜி. ராவணன் பிறந்தது உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா அருகில் இருக்கக்கூடிய பிஸ்ராக் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர். இதுக்கு வரலாற்று சான்றுகள் இருக்கிறது.
இவருடைய தந்தையார் விஸ்வரா முனிவர், தாயார் அசுரகுல பெண் கைகசி. ஒரு பிராமணருக்கும் ஒரு அசுரகுல பெண்ணுக்கும் பிறந்தவர்தான் இந்த ராவணன். ராவணன் நல்ல ஒரு சிவபக்தன், அதில் எந்த குறையும் கிடையாது. சிவனுடைய பக்தர்களிலேயே மிகச் சிறந்த பக்தன் யாருன்னு சொன்னால் ராவணன் தான், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் சிவன் கொடுத்த வரங்களை எல்லாம் தனக்காக மட்டுமே பயன்படுத்தினாரே ஒழிய மக்களுக்காக பிறருக்காக அவர் பயன்படுத்தவே இல்லை. அதுதான் அது அவருடைய சுயநலத்தை காண்பிக்கிறது, முதல் விஷயம். அடுத்து அவருடைய ராஜ்யம் இலங்காபுரி. இலங்காபுரி அவருக்கு எப்படி கிடைத்தது என்று சொன்னால், ராவணனுடைய ஒன்றுவிட்ட அண்ணன் தான் குபேரன். குபேரன் தனக்காக இலங்கையிலே ஒரு அழகான மாளிகையை கட்டுகிறார். யாரை வைத்து அப்படின்னு சொன்னால் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை வைத்து கட்டுகிறார். இதனை பார்த்த ராவணன் குபேரனை அடித்து விரட்டிவிட்டு அதை தனதாக்கி கொள்ளுகிறான். அதன் பிறகு இலங்கையிலே அவன் தன்னுடைய ஆட்சியை புரிந்து வருகிறான். அப்பொழுது அவன் எடுக்கிற நடவடிக்கைகள் எல்லாமே தவறானதாகவே இருக்கிறது. இது தெரியாமல் எடுத்ததாக இல்லை. 10 தலை ராவணன் அப்படின்னு சொன்னால் 10 துறைகளிலே சிறந்த அறிவை பெற்றவன் என்று அர்த்தம். அப்போ அறிவில் சிறந்தவனான எல்லா விஷயங்களையும் தெரிந்தவன் தவறான முடிவுகளை எடுக்கிறான் என்று சொன்னால் அது அவனுடைய தலைகணம். அதை யாராவது சுட்டி காட்டினால், நல்ல வழிகளை காட்டினால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அவனிடம் இல்லை. அவர்களெல்லாம் அடித்து விரட்டிடுவான். இன்றைக்கு சில பேர் தமிழகத்திலே தன்னை தாண்டி யாராவது தன்னுடைய இயக்கத்திலே கருத்தை சொன்னால் போடா வெளியே அப்படின்னு சொல்கிறதை போல, அது ஒரு பக்கம். அடுத்ததாக இப்படிப்பட்ட குணாதிசயங்கள், அடுத்தவர் சொத்தை ஆக்கிரமிப்பது, தனக்கு கிடைத்த வரங்களை தனக்காக மட்டுமே பயன்படுத்துவது, சுயநலமாக இருப்பது, தலைகணம் பிடித்து வாழ்வது, நல்லவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, இப்படிப்பட்ட நிலையிலே இந்த தமிழர் கடவுள் அப்படின்னு சிலர் கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை இன்னும் கொஞ்சம் நம்ம விளக்கமாக பார்க்கலாம்.
தமிழர்கள் அனைவரும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு புத்தகம் எது, ஒரு கருத்து எது என்று சொன்னால் வள்ளுவர். தமிழர் அனைவரும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட தங்கள் வாழ்க்கை முறைகளை கடைபிடிக்கக்கூடிய கருத்து யாருது என்று சொன்னால் வள்ளுவ பெருந்தகையுடையது. அந்த வள்ளுவ பெருந்தகை 133 அத்தியாயங்கள் கொண்ட 1330 குறள்களை எழுதியிருக்கிறார். அந்த 133 அத்தியாயங்களில் 132 அத்தியாயங்களை அவர் எழுதுகின்ற பொழுது மிகவும் சாந்த சொரூபியாக, அமைதியாக, ஆனந்தமாக அந்த பாடல்களை எழுதினார் என்றும், அந்த ஒரு அத்தியாயத்தை எழுதும் பொழுது மட்டும் கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் அவர் காணப்பட்டார் என்றும் கருத்துக்கள் நிலவுகிறது. அந்த அத்தியாயம் என்னவென்று சொன்னால் பிறன்மனை விழையாமை. இதுதான் அடுத்தவருடைய மனைவியை நோக்குவது, பார்ப்பது, கவர்வது, அவரை கொண்டாட நினைப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதனை வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். அப்படி சொல்லக்கூடிய அந்த வள்ளுவ பெருந்தகையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய கடவுளாக ராவணனை எப்படி வணங்க முடியும்? இன்றைக்கு யாரெல்லாம் தமிழை கட்டி காக்கிறோம், தமிழினத்தினுடைய தலைவர் என்று சொல்லிக்கொண்டார்களோ, சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களோ, இவர்கள் இதனை ஏற்றுக்கொள்கிறார்களா? வள்ளுவனுடைய கூற்றை மறுக்கிறார்களா? ஆனால் நிச்சயம் நான் அறிந்த வகையிலே இவர்கள் மறந்திருக்கிறார்கள். மறுக்கிறார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். மறந்து விட்டார்கள், மறந்திருக்கிறார்கள். அதன் விளைவாக இவர்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்திருந்திருக்கிறார்கள். இது ஊரறிந்த ரகசியம். இப்படிப்பட்ட நிலையிலே ராவணனை கடவுளாக, தமிழ் கடவுளாக ஏற்றுக்கொள்வது என்பது இயலாத ஒன்று. இருந்தாலும் இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அத்தனை சக்திகளுக்குள்ளும், புல்லாய் இருந்தாலும் சரி, புழுவாய் இருந்தாலும் சரி, அல்லது மனிதனாக இருந்தாலும் சரி, அத்தனைக்குள்ளும் தெய்வ சக்தி தான் இருக்கிறது. அதை வணங்குவதிலே தவறில்லை. ஆனால் அந்த சக்தி எப்படிப்பட்டது என்பதனை நாம் பார்க்க வேண்டும். ஒன்று நல்ல சக்தி, இன்னொன்று கெட்ட சக்தி, அசுர சக்தி. நீங்கள் அசுர சக்தியை வணங்கக்கூடியவர்களாக இருப்பீர்களேயானால் உங்களுக்குள் நடக்கக்கூடிய சக்தியும் அசுர சக்தி தான்.
அது உங்களை அழிவு சக்திக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ராவணனுள் இருந்த அசுர சக்தியை அழிப்பதற்காக ராமன் பிறந்தான். உங்களுள் யாரெல்லாம் ராவணனை தமிழ் கடவுள் என்று சொல்லி வணங்க நினைக்கிறார்களோ அல்லது வணங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் ராமனுடைய சக்தி அழித்தே தீரும். இதுதான் உங்களுடைய இந்த ராவணனை கடவுளாக வணங்கக்கூடியவர்கள் இந்த மண்ணிலே இருப்பது என்பதே பாவம். ஏனென்றால் அவர்கள் எந்த வகையிலும் ஒவ்வாத அத்தனை வாழ்க்கை முறைக்கு ஒவ்வாத வாழ்க்கை முறையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் நாம் பார்க்கணும். அடுத்து நீங்கள் கேட்டீங்க, சீதையை சந்தேகப்பட்ட ராமனை வணங்கலாமா? இந்த கேள்வியே தப்பு. சீதையை ராமன் சந்தேகப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியே தான் இருக்கணும். ஐயா, இந்த உலகம் தோன்றி புல் பூடுகள் மனித இனம் உயிரினங்கள் எல்லாம் உற்பத்தி உருவாகி பரிணாம வளர்ச்சியை வளர்ந்து வந்த நேரத்திலே மனித இனம் தோன்றியது. அதன் பிறகு அது தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு தன் இஷ்டம் போல வாழ ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் சிவபெருமானிடம் தேவி கேட்கிறார், பெருமானே, இந்த மனித இனத்தை எல்லாம் படைத்து விட்டீர்கள், இப்படி படைத்த மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற நெறிமுறையை நீங்கள் அவர்களுக்கு சொல்லாமல் இருக்கிறீர்களே என்று தேவி கேட்கிறார். அதற்கு சிவபெருமான் தேவியை தன்னுடைய மடியிலே இருத்தி வைத்து அவருடைய காதிலே சிவசூத்திரத்தை உரைக்கிறார். அது பாடமாக மக்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இன்றைக்கி யார் பார்த்தீங்கன்னாலும் ஒரு புத்தகத்தில் இருக்கிறதையோ இதையோ படித்து பார்த்து புரிந்து நடப்பவராக தெரியல. அப்படி தானே இன்றைக்கு திருக்குறளை படித்துவிட்டு அதன்படி யாரும் வாழாமல் இருக்கிறார்கள். உலகமே அதை கொண்டாடுகிறது. ஆனால் நாம் அதை கொண்டாடுறோமா? அதற்காக ராவணனை கொண்டாடுகிறோம். இதுதான் நிலை. அப்படி பாட திட்டமாக இருந்ததை பயன்படுத்தி கொள்ளாமல் வாழ்க்கை முறையை தவறுதலாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு அதை படமாக காட்ட வேண்டும் என்ற நிலையிலே ராமபிரான் இந்த மண்ணிற்கு வருகிறார். ராமர் இந்த மண்ணிலே தோன்றி ஒரு மனிதனாக பிறந்தவன் எப்படி வாழ வேண்டும் என்று இந்த மண்ணிலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஒரு படத்தில் அழகாக கண்ணதாசன் பாடுவான், கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாழ வேண்டும் அப்படின்னு அந்த பாடல் போகும். அப்போ அந்த அடிப்படையிலே ராமர் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே எப்படி மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதனை தன்னுடைய வாழ்க்கை முறையிலே ராமாயணத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்லிவிட்டு சென்று இருக்கிறார். அப்போ அவர் நடந்த வழிமுறைகள் என்ன? அதுதான் இன்றைக்கு வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள். முதல்ல குருவை மதிக்க வேண்டும். அதை எந்த காலத்திலும் தனக்கு படிப்பித்து கொடுத்த எந்த குருவையும் அவர் மதிக்காமல் இருந்ததில்லை, மதித்திருக்கிறார். ஒன்று. அதே போல் தந்தை சொல் தட்டாமல் வாழ வேண்டும். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அப்போ தசரத மகாராஜா ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார் என்று தாய் கைகேயி சொன்ன உடனே எந்த விதமான மறுப்பும் சொல்லாமல், கோபப்படாமல், பொறாமைப்படாமல் தந்தை சொல்லிவிட்டார், தான் செல்ல வேண்டும் என்று கிளம்புகிறார். அப்பொழுது பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதிலே அவருக்கு மிக மிக சந்தோஷம். தன்னை நாடி வனத்திற்கு வந்த பரதனை பல அறிவுரைகளை எல்லாம் கூறி திருப்பி அனுப்புகிறார். அடுத்து அந்த வனத்திலே அவர் செல்லுகின்ற பொழுது அவருக்கு உதவி செய்த அத்தனை பேரையும் தன்னுடைய சகோதரனாக பாவிக்கிறார். குகனாகட்டும், விபீடனாகட்டும், சுக்ரீவனாகட்டும், அத்தனை பேரையும் தன்னுடைய சகோதரனாக பாவிக்கிறார். பறவைகளையும் அணிலையும் குரங்கினையும் வேடனையும் வேட்டுவனையும் அத்தனை பேரையும் சகோதரனாக பாவிக்கிறார். சமூக நீதியை காத்த ஒரு தலைவன் யார் என்று சொன்னால் ராமன். இன்றைக்கு இத்தனை பேர் சொல்லுகிறார்களே, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்று. எங்கே இருக்கிறது சமூக நீதி தமிழகத்திலே? சமூக நீதிக்காகவே நாங்கள் பிறந்தோம், அதை காக்கவே பிறந்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் 57 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்களே, எங்கே கிடைத்திருக்கிறது சமூக நீதி? எப்படி இவர்களால் சமூக நீதியை கொடுக்க முடியும்? ஆனால் அன்று அந்த சமூக நீதியை உலகத்திற்கு வாழ்ந்து காட்டியவன் ராமன். அத்தனை பேரையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவன். அதன் பிறகு செல்வோமேயானால் என்ன நடக்குது? வனத்திலே சீதையை ராவணன் கவர்ந்து சென்று விடுகிறான். மீண்டும் சீதையை மீட்டு வருவதற்கு போர் புரிகிறார். அங்கே தன்னுடைய எதிரி ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிராயுதபாணியாக நிற்கின்ற சூழலிலே மனிதாபிமானத்தோடு இன்று போய் நாளை வா என்று ராமன் அந்த மனிதாபிமானத்தனத்தை அங்கே காண்பிக்கிறான். எந்த ஆயுதமும் இல்லை, அம்பை விட்டால் அழித்து விடலாம் என்று அவன் நினைக்கவில்லை. எதிரிக்கும் அடுத்த ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதனைத்தான் இன்றைக்கு பாரத தேசம் நமக்கு அடுத்தவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது, அடுத்த நாட்டினருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்னடா ஆன்மீகத்தை பேச வந்துட்டு அரசியல் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. அதுவும் அன்றைக்கு அரசியலாக தானே இருந்தது. மீட்டு வருகிறார்கள். இங்கே ராமருக்கு மீண்டும் பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது, ஆட்சி நடக்கிறது. மிக சந்தோஷமாக போய்கொண்டிருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் நடக்கிறது. என்ன அந்த திருப்பம்? நாட்டின் பிரஜைகளிலே ஒருவன் சீதையை சந்தேகப்பட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறான். அப்பொழுது அது ராமனுடைய காதுக்கு எட்டுகிறது. அப்படி சந்தேகப்பட்ட அந்த சந்தேகத்திற்கு பதில் கொடுக்க வேண்டியது, அது சந்தேகம் என்பது ஒரு சந்தோஷ கேடு என்பதனாலே அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ராமனுக்கும் ராமனுடைய குடும்பத்தாருக்கும் இருக்கிறது. இப்போல்லாம் நம்ம ஊர் கிராமத்துலலாம் ஒரு பழக்கம் உண்டுங்கய்யா. ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்கன்னா அவன் உண்மையிலேயே அந்த குற்றச்சாட்டு செயலின்னு வச்சுக்கிங்களேன், குற்றம் செயலின்னு வச்சுக்கிங்களேன், நீ எந்த ஆலயத்துக்கு வேணாலும் வா, எந்த கோயிலுக்கு வேணாலும் வா, நான் சூடத்தை பருத்தி வச்சு அந்த இதில் சத்தியம் பண்ணுறேன் அப்படிங்கிற பழக்கம் இருக்கிறது. இல்லைன்னா வா அக்னி குண்டை இறங்குறேன் அப்படிங்கிற இருக்குது. இந்த இதில் ஒரு திரித்து வார்த்தைகளை சொல்கிறார்கள். சீதை தீக்குளித்தால் நிச்சயம் கிடையாது. தீக்குளித்தல் என்பதனை தவறாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அது அக்னி பரீட்சை. நான் உண்மையானவன் என்றால் இந்த நெருப்பு என்னை ஒன்றும் செய்யாது என்று சத்தியம் செய்வதுதான் அந்த நிகழ்ச்சி. இது காலங்காலமாக நம்முடைய பாரம்பரியத்திலே இருக்கக்கூடிய ஒன்று. அன்றைக்கு சீதை நமக்கு வழிகாட்டினால் இன்றைக்கு அதை பயன்படுத்தி நாம் உண்மையான, நியாயமான, நேர்மையான, சத்தியமான மக்களை உலகத்திற்கு தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் அது அக்னி பரீட்சை. இன்னொரு விஷயங்கய்யா, எல்லாரும் கேட்குறாங்க, ராமனை இப்படி சீதையை சந்தேகப்பட்ட ராமனை சந்தேகப்படலை. சந்தேகப்படுவதற்கு எந்த எல்முனை அளவு கூட இடமே கிடையாது. ஆனால் ராமன் யார், சீதை யார்? ஒரு நாட்டினுடைய சக்கரவர்த்தி. நம்ம முதல்ல சொல்லுவோம், மனுநீதி சோழன் தன் மகனுடைய தேர்காலிலே ஒரு பசுங்கன்று அடிபட்டு இறந்து விட்டது என்பதற்காக அந்த அபாயமணியை அடித்த அந்த பசுவிற்கு நீதி கொடுத்தான் மனுநீதி சோழன். தன்னுடைய மகனை அதே தேர்காலிலே அதே இடத்திலே இட்டு கொன்றான் என்று. அப்போ ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடியவன், இந்த உலகத்திலே மக்கள் வாழுவதற்கு வழிகாட்டியாக வந்து வாழ்ந்து கொண்டிருப்பவன், வாழ்ந்து காட்டி கொண்டிருப்பவன், ஒரு குடும்பத்திலே ஒருத்தர் மீது சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்த நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்விலே அவர் பதிவிரதையாக தாய் சீதா மேலெழுந்து வருகிறாள். இதுதான் நடந்தது. இதை தங்களுக்கு சாதகமாக திரித்து பிரித்து கூடுகிறார்கள். இன்றைக்கு ராமனை கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர். என்ன சொல்றார்? ஒரு குரங்கை, ஒரு வேடுவனை, ஒரு அரக்கனை, ஒரு குறவனை தன் சகோதரனாக ஏற்றிக்கொண்ட ராமனை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தமிழகம் ஏற்றுக்கொள்ளாது. இவர் யாருங்க தமிழகம் ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொல்றதுக்கு? அதற்கென்ன தகுதி இருக்கிறது? வள்ளுவனுடைய அந்த ஒரு அத்தியாயத்தை உங்கள் கண் முன்னால் வைக்கின்றோம். அந்த அத்தியாயத்திற்கு நீங்கள் சரியானவர்களா என்பதனை உங்கள் மனசாட்சிக்கு விடுகிறோம். ஆகையினாலே ராவணனை கடவுளாக வழிபடுபவர்கள் அசுரகுணம் படைப்பார்கள். அவர்களை அழிக்க தெய்வ சக்தி, ராமசக்தி வந்தே தீரும் என்று கூறி இந்த உலக மக்களுடைய வாழ்க்கை முறை நெறிப்படுத்துவதற்காக குருவின் வார்த்தை கேட்க வேண்டும், தந்தை சொல் தட்டக்கூடாது, சகோதரத்திற்கு பாசத்தை விலை பேசக்கூடாது, விட்டு கொடுத்து வாழ வேண்டும். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் தாயாக, தந்தையாக, சகோதரனாக, நண்பனாக பாவித்து வாழ வேண்டும். அநியாயத்தை அழிக்க வேண்டும். அடுத்தவன் மனைவியை கவர்ந்து சென்றவனை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். தன்னையே, தன் மனைவியையே சந்தேகப்பட்டாலும் கூட, தான் அரசனாக இருந்தாலும் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் கூட, தான் சத்தியமானவர்கள்தான், உண்மையானவர்கள்தான் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று இந்த உலக மக்கள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை முறையினை, தத்துவத்தை கொடுத்த வரலாறு படைத்த அந்த ராமனை வணங்குவோம். இன்றைக்கு ஜனவரி 22ஆம் தேதி அந்த ராமபிரானுக்கு 500 ஆண்டு காலத்திற்கு பின்னாலே அவருடைய பிறந்த மண்ணான அயோத்தியிலே ராமர் ஆலயம் மிகச் சிறப்பாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனை ஒவ்வொருவரும் சென்று தரிசித்து வருவோம். ராமனுடைய அருளை பெற்று நல்லவர்களாக, வல்லவர்களாக, நாட்டு பற்றுடையவர்களாக, அநியாயத்தை, அசுரத்தனத்தை எதிர்ப்பவர்களாக வாழ்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த Narathar Media நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் ஜி. எல்லாருக்கும் புரியும்படி உண்மையை உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media LIFE சார்பாக மிக்க நன்றி ஜி.